பள்ளிகள் திறந்தாலும் போராட்டம் தொடரும் என்று இடைநிலை ஆசிரியர்கள் திட்டவட்டம். அரையாண்டு விடுமுறை முடிந்து இன்று ஜனவரி 5ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். சமவேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை முன்வைத்து இடைநிலை பதிவுமூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் கடந்த 10 நாட்களாக தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. நேற்று ஆசிரியர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் சென்னை சிவானந்தா சாலையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளிகள் இன்று திறந்தாலும் போராட்டத்தில் பின்வாங்கும் எண்ணமில்லை என்றும் இன்று முதல் மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து SSITA பொதுச் செயலாளர் ஜே ஆபட் கூறுகையில், எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும். பெற்றோர்களும் எங்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் பங்கேற்பார்கள். தமிழக அரசு உடனடியாக எங்களை அழைத்து பேசி அடிப்படை ஊதிய முரண்பாட்டை சரி செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பள்ளிகள் திறந்தாலும் ஆசிரியர்களின் போராட்டம் தொடரும் நிலையில் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் என்று மாணவர்களின் பெற்றோர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாணவர்களின் நலனை காத்திட வேண்டும் தமிழக அரசை கேட்டுக்கொண்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளுக்கு இணைந்திருங்கள் pixeltamil.com.